வணக்கம் நண்பர்களே, உணவூட்டும் தோட்டத்திற்கு மீண்டும் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா கஸ்தூரி வெண்டையை வந்து நடவு செஞ்சிருந்தோம். இப்போது அதில் வந்து பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்கு, காயும் வர ஆரம்பிச்சிருக்குங்க. இந்த கஸ்தூரி வெண்டை பார்த்தீங்கன்னா எல்லா செடிகள்லேயும் பூ எடுத்திருக்கு, காயும் வந்து பிஞ்சு விட்டுருக்குங்க. இப்போ தான், அதாவது இது ரொம்ப நாள், அதாவது நாலு மாதம் ஆச்சு இதுலேருந்து காய் வரத்துக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம தோட்டத்தில் ஒரு டைம் வச்சுருக்கோம், ஒரே செடி வந்துச்சு, அதுவும் அந்த ஆடு மேய்ஞ்சிச்சின்னு சொல்லியிருக்கோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா செடியிலையும் நல்லா முளைச்சிருக்கு, நல்லா கலக்கலையாக விட்டுருக்குது. இந்த செடிங்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் கஸ்தூரி வெண்டை எப்படி வந்திருக்குன்ட்டு, நல்லா தான் வந்திருக்கு. இந்த செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் வெண்டை செடி மாதிரி ஸ்ட்ரைட்டாக வளராமல் இது வந்து நிறைய சைடில் வந்து நிறைய கிளைகள் விட்டுருக்கு. அந்த கிளைகள்லேயும் வந்து காய்கள் வந்து வந்திருக்குங்க. இது இந்த செடி பார்க்கும்போது ஒரு புதர் மாதிரி நல்லா வந்திருக்குது இந்த செடி கஸ்தூரி வெண்டை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு சின்ன சைஸில் தான் இருக்குது, நார்மல் வெண்டையோட சின்ன சைஸில் தான் இருக்குது, கொஞ்சம் பருமனாக இருக்குது. அதே மாதிரி உள்ளே காலியாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது, அழுத்தி பார்த்தா உள்ளே காலியாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது இது இந்த கஸ்தூரி வெண்டை. இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு செடி மட்டும் நம்ம அப்படியே விதைக்காக ஃபுல்லாக விட்டு மொத்த செடிகளில் இருக்குது நம்ம அறுவடை செஞ்சு நம்ம வந்து சமைச்சு சாப்பிட்டு பார்ப்போம், ருசி எப்படி இருக்குன்னு நான் பின்னாடி வர வீடியோக்களில் வந்து நான் சொல்கிறேன். இவ்வளோதாங்க இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் வந்து நாலு மாதத்துக்கு அப்புறம் இதில் வந்து காய் வந்திருக்கு, கஸ்தூரி வெண்டை காய் வந்திருக்குது. இதனோட ருசி எப்படி இருக்குன்னு நான் கூடிய சீக்கிரத்தில் அப்டேட் பண்ணுறேன். அதே போல் இந்த செடியோட பராமரிப்புன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டார்டிங்கில் இந்த மேத்து பாத்தி அமைக்கும் போது நம்ம வந்து இலைதழைகள் தான் அடி உரமாக போட்டோம். அதுக்கப்புறம் எந்த ஒரு உரமும் சேர்க்கலை. அதே அதுக்கப்புறம் செடி வந்து வளரக்கூடிய ஸ்டேஜில் வந்து பூச்சிகள் வந்து நிறைய வந்து அந்த இலைகளை தாக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு நம்ம பார்த்திங்கன்னா அந்த சாம்பல் வந்து தூவி விட்டோம் எல்லா இலைகள் மேலேயும், அதுவே கரெக்டாக இருந்துச்சு. இவ்வளோதாங்க சிம்பிளான ஒரு பராமரிப்பு. மேலும் நம்ம தோட்டத்தில் வந்து நிறைய புது புது விஷயங்கள்லாம் பண்ணிகிட்ருக்கோம், உயிர்வேலி அமைக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம். அதை வந்து அடுத்தடுத்து நான் வந்து உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து தெரிவிக்கிறேன் இந்த உயிர்வேலி பற்றியும். அப்புறம் திரும்பவும் நம்ம மேட்டு பாத்தி அமைச்சிட்ருக்கோம். அவ்வளோதான்.